Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கின்ற நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் இவை அனைத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் வந்து போட்டியிடுறாங்க. இவங்க வந்து இந்த தேர்தலில் எங்களோட கட்சிக்கு ஒரு எங்களோட கட்சிக்கு குக்கர் சின்னத்தை வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் வந்து முறையிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து அதிகாரப்பூர்வமற்ற ஒரு கட்சிக்கு வந்து குக்கர் சின்னத்தை நாங்க பொதுவான சின்னமா வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனை அடுத்து அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துல முறையிட்டு இருந்தாங்க. இதுல வந்து அவங்க TTV தினகரனோட தரப்புல பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸை சேர்ந்த மூத்த வக்கீல்களான கபில் சிபல் மற்றும் அபிஷேக் சிங்வி இவங்க இரண்டு பேரும் வந்து ஆஜரானாங்க. இவங்க வந்து TTV தினகரனோட கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டுல பெரிய அளவுல வரவேற்பு வந்து இருக்கு. இவங்களோட கட்சியோட எதிர்காலத்தை கருத்துல கொண்டு இவங்களுக்கு வந்து ஒரு பொதுவான சின்னத்தை நீங்க வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கடுமையா வாதாடுறாங்க. இவங்களோட இந்த வாதத்தை கேட்ட உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தினகரனோட கட்சிக்கு ஒரு பொதுவான சின்னத்தை வழங்கலாமே அப்படின்னு பரிந்துரை வந்து செஞ்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து தேர்தல் ஆணையமும் TTV தினகரனுக்கு இந்த தேர்தலில் ஒரு பொதுவான சின்னத்தை வந்து வழங்கியிருக்காங்க. அதுதான் வந்து பரிசு பெட்டி. தற்போது இந்த பரிசு பெட்டி சின்னத்தை வச்சுதான் நாடு முழுவதும் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் வந்து போட்டியிட போறாங்க. இது வந்து இந்த தேர்தலில் TTV தினகரனுக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளா நிலுவையில இருந்த இந்த வழக்கு வந்து தற்போது தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்க சமயத்துல TTV தினகரனுக்கு சாதகமா முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதற்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா இந்த வழக்கு விசாரணை வருவதற்கு முதல் நாள் வந்து TTV தினகரன் சார்பா வாதாடின வக்கீல்கள் வந்து டெல்லியில இருக்கிற பாஜகவோட ஒரு சில முக்கிய புள்ளிகள் கிட்ட TTV தினகரன் அழைத்து வந்து பேசினாங்களாம். அவங்க கூட நடந்த பேச்சுவார்த்தையில TTV தினகரன் வந்து அவங்களுக்கு ஒரு சில வாக்குறுதிகளை வந்து கொடுத்தாங்களாம். அதன் பிறகுதான் அவங்க வந்து TTV தினகரனுக்கு இந்த தேர்தலில் பொதுவான சின்னம் செய் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்களாம். அதனை தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையம் இவங்க இரண்டு பேருமே வந்து ஒரே சமயத்துல TTV தினகரனுக்கு பொதுவான சின்னம் ஒதுக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டாங்களாம். ஆனா அவங்க இரண்டு பேரும் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்ன அப்படிங்கிற செய்தி வந்து இது வரைக்கும் வெளியே வராத ஒரு புரியாத புதிரா வந்து இருக்கு. இது பத்தி பல்வேறு தரப்பினர் வந்து தங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.